உலகத்துக்கு தேவையான தந்தை, The World Needs a Father என்ற இந்த பாடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். உங்களுடைய குடும்பமானது சிறப்பான அதே போன்று அருமையான குடும்பத்தை மாற்றிக்கொள்வதற்காக, சிறந்த ஒரு ஆலோசனை பெற்றுக்கொள்வதற்காக இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் அதிக மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே இந்த இடத்தில் இப்பாடத்திட்டமானது விசேடமாக இந்த நாளில் உங்களுடைய தகப்பனுடைய முக்கியத்துவம், மகத்துவம், அவனுடைய உயர்நிலையை குறித்தும், அதே போன்று தன்னுடைய குடும்பத்தில் அவன் எவ்விதமான முக்கியமான ஒரு மனுஷனாய் அல்லாவிட்டால் தகப்பனாய் காணப்பட வேண்டும், அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது, அதே போன்று அவருடைய உறவுகள் எப்படிப்பட்டதாய் குடும்பத்தில் காணப்படுகிறது என்பதை குறித்து இந்த நாளில் நாங்கள் கவனிக்கப் போகின்றோம். ஒவ்வொரு மனுஷனுடைய தன்னுடைய குணதிசயத்தின் அடிப்படையிலே மனிதன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான், மதிக்கப்படுகின்றான். அந்த விதமாக திருக்குறளில் வள்ளுவர் சொல்லுகிற ஒரு கருத்தை நாங்கள் கவனிப்போம்.
குணமும் குடிமையும் கூன்றமும் கூன்றா இனனும் அறிந்து.
ஒருவனுடைய குணத்தையும் அவன் குடியின் சிறப்பையும் அவன் குற்றங்களையும் அவன் கற்றறின் நிலையும் அறிந்து கொண்டு பின்னர் அவனுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்பதே அவருடைய கருத்தாய் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் சமூகமானது சந்தையை மாத்திரமல்ல, பிள்ளைகளும் அவனுடைய பிள்ளைகளையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கும், இல்லாவிட்டால் தத்தளிக்கும் நிலை உருவாகும். அந்த அடிப்படையில் மனிதனுடைய குணதிசயங்கள், செயல்களானது அவனுடைய குணதிசயங்களை வெளிப்படுத்தும். ஆகவே தகப்பனானவன் தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கு நல்ல குணதிசயத்தை வெளிப்படுத்தக்கூடிய செயல் வீரனாக மாறுவது அதிக முக்கியமாக இருக்கிறது. இது உணர்வு ரீதியான ஒரு பாதுகாப்பை குடும்பத்துக்கு கொடுக்கும். உணர்வு ரீதியான பாதுகாப்பு செயல்பாடுகளை குறித்து பிறகு ஒரு முறை நாங்கள் கவனிப்போம். தகப்பனானவர் அவனுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் இனிமையானவராகவும் அவருடைய வருகை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுவதுதான் ஒரு அருமையான ஆரோக்கியமான குடும்பமாய் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் கரோல் கஸ்டோண்ட அமெரிக்கா மருத்துவ வைத்தியர் ஒருவர், ஒரு தந்தை தனது பிள்ளைகள் அவர்கள் விரும்பியதை போலவே நல்லவராய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் ஒரு மனிதர் என்று சொல்லுகின்றார். வீட்டிற்கு சில வேளை தகப்பன் வரும் பொழுது சாதாரணமாக ஏசி ஒரு அறைக்குள் புகுந்து நாங்கள் போகும் பொழுது எவ்வளவு குளிர்ச்சியாக காணப்படும், அதே போன்று ஒரு தகப்பன் வீட்டுக்குள் வரும் பொழுது பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, விசேஷமாக பிள்ளைகளுக்கு தங்களுடைய இதயத்திற்கு இதமானதும் ஒரு சந்தோஷமான குளிர்ச்சியான நிலை அந்த குடும்பத்துக்கு உருவாக வேண்டுமா. இது அருமையானதாய் காணப்படுகிறது. தகப்பன் குணதிசயங்களானது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக கடத்தப்படுகிறது. அது எதிர்மாறாக இருந்தால் எதிர்மாறாகவும், நேர்மாறாக நேர்மறையாக இருந்தால் அது நேர்மறையாகவும் பிள்ளைகள் குழந்தைகள் வளரும் பொழுது அவருடைய வாழ்க்கை வெளிப்படுகிறது என்பது இது மரபணுவினுடைய செயற்பாடாக இருக்கிறது. இதை குறித்து நாங்கள் பிறகு ஒரு முறை கவனிப்போம். ஒரு வீட்டில் தகப்பன் வீட்டில் இருக்கும் பொழுது இரவு நேரத்தில் மகன் கதறி கத்தி அழுதி அவர் கத்தி கொண்டிருந்தார் பயத்தில். மகனை பார்க்க உடனே தகப்பன் அறைக்குள் சென்று கட்டிப்பிடித்து தகப்பன் மகனை பார்த்து, மகனே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது மகன் தகப்பனை பார்த்து சொன்னார், ஆம், தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை, கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை நான் அறிகின்றேன். ஆனால் இப்பொழுது தோளினால் போர்த்தப்பட்ட ஒருவர் என் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மகன் சொன்னாராம். இவ்விதமான ஒரு உளவியல் நிபுணர் சொல்லுகின்றார். இந்த உளவியல் நிபுணர் தொடர்ச்சியாக அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இறைவனானால் இறைவனின் சாயலில் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் தமது 6 வயதில் தமது சொந்த தந்தையின் சாயலை பெறுபவர்களாக இருக்கிறார்கள். தந்தை இல்லாத நிலை இறைவனற்ற நிலையை சித்தரிக்கிறது. துண்டிக்கப்பட்ட அல்லது பிரிந்த தந்தை துண்டிக்கப்பட்ட அல்லது பிரிந்த இறைவனை சித்தரிக்கிறது. இசை உள்ள தந்தை ஒரு இசை உள்ள இறைவனை சித்தரிக்கிறது. புறக்கணிக்கப்பட்ட தந்தை புறக்கணிக்கப்பட்ட இறைவனை சித்தரிக்கிறது. உணர்வுள்ள தந்தை ஒரு உணர்வுள்ள இறைவனை சித்தரிக்கிறது. எமது பிள்ளைகளுக்கு தோளுள்ள இறைவன் நாம் தான்.
ஆகவே தந்தை அற்ற அல்லது தந்தை பராமரிப்பின்றி வாழுகிற வளருகிற குழந்தைகள், பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கை இறைவனது பயபக்தியின்றி, விசுவாசமின்றி, நம்பிக்கையின்றி ஒரு சீரழிந்த பாவத்தில் மூழ்கி சீரழிந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதை குறித்து உலகளாவிய ரீதியில் நாங்கள் கவனிக்கலாம். இசைத்துறையில் இளையராஜா என்ற அவருடைய தகப்பனை குறித்து அவர் சொல்லுகிற ஒரு கருத்தை இந்த நேரத்தில் நாங்கள் கேட்போம். தகப்பன் ஆண்களுடைய மதிப்பை, பண்புகள், அதே போல் உயர்நிலை குறித்து முக்கியத்துவத்தை குறித்து இவ்வளவு நேரம் பார்த்தோம். இப்பொழுது உலகளாவிய ரீதியில் சமுதாயத்தின் ஆண்களுடைய கணிப்பீடு என்ன? அவர்கள் ஆண்கள் நிமித்தம் சமுதாயம் மாத்திரமல்ல, குடும்பத்திலும் அநேக பாதிப்புகள், சமுதாயத்திலும் பாதிப்புகள் அதிகம் ஏற்படுகிறது என்பதை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. உண்மையில் சமுதாயத்தின் வியாதிகள், நோய்கள் காரணம் தகப்பனற்ற நிலை காணப்படுகிறது மாத்திரமல்ல, அநீதிகள், மது போதைகள், மதுபானம், குறைந்த வயதில் கர்ப்பிணியாகுதல், தற்கொலை, இவ்விதமான போதைப் பொருள், இவ்விதமான காரியங்கள் எல்லாம் தகப்பன் இல்லாமை சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் எழுத்தாளரும் ஆசிரியருமாயிருக்கின்ற ஸ்டீவன் பாஸ்காவில் அவர்கள் எழுதுகிறார்கள். எனவே கடந்த உலகத்தின் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை கடந்த 5 வருடங்களாக ஆய்விலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மிக முக்கியமான பிரச்சனை தான் சிதறிய குடும்பமாய் காணப்படுகின்றது. இதில் பிரதானமான தந்தை ஒருவர் இல்லாதது சமுதாய துஷ்பிரயோகத்துக்கு புருஷர்களே பொறுப்பாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ஆய்விலிருந்து காணப்படுகிறது. ஆகையால் ரொபர்ட் லிவோ ஒரு நாள் கருணை வீரன் என்ற புத்தகத்தை எழுதியவர். இவர் முன்னே குற்றவியல் திட்ட அமுலாக்க இயக்குனரும் இயக்குனருமாய் இருந்தவர். இவர் அமெரிக்கா உலக ஆய்விலிருந்து எடுக்கப்பட்ட அவரின் தகவலை சற்று இப்பொழுது கவனிக்கப் போகின்றோம். இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆண்களுடைய குற்றவியல் காரியங்கள் 90% முக்கிய குற்றங்களில் ஈடுபடுவோர் ஆண்கள், 100% பாலியல் கற்பழிப்பில் ஈடுபடுவோர் ஆண்கள், 95 திருடுவோர் ஆண்கள், 91% தமது குடும்பத்துக்கு விரோதமாய் செயல்படுவோர் ஆண்கள், 94% மது அருந்தி வாகனம் செலுத்துவோர் ஆண்கள், 65% தந்தையற்ற குடும்பங்களில் தற்கொலை நிகழ்கின்றன, 70% தந்தையற்ற குடும்பங்களில் இளம் குற்றவாளிகள் செயற்படுகின்றார்கள், 40% சிறுவர்கள் தமது இரத்த சம்பந்தம் இரத்த சம்பந்தமான தந்தையுடன் வாழாமல் உள்ளனர். 85% தந்தையற்ற குடும்பங்களில் ஒழுக்க ரீதியான பிரச்சனை ஏற்படுகின்றது. 71% தந்தையற்ற குடும்பங்களில் பிள்ளைகள் பாடசாலை கல்வியை நிறைவு செய்கிறதில்லை. இவருடைய ஆய்விலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
சென்ற மாதம் 21ஆம் தேதி ஈரானில் வடகிலான் பிராந்தியத்தில் டெலஷ் என்ற இடத்தில் ரொமினா அஷ்ரபி என்ற இந்த இளம்பெண் தன்னை விட வயது சென்ற ஒருவரை திருமணம் முடிப்பதற்கு ஓடினபடினால் அவளுடைய சொந்த தகப்பனினால் கொடூரமாக படுக்கையில் நித்திரையின் போது கழுத்தறுத்து கொல்லப்பட்டார். உலக ரீதியில் ஆயிரக்கணக்கில் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் இவ்விதமான கொடூரமான சம்பவங்கள், துன்புறுத்தல்கள், துஷ்பிரயோகங்கள் தங்கள் சொந்த தகப்பனால் பிள்ளைகளுக்கு இடம்பெறுகிறது என்பதை குறித்து துக்கத்தோடே அறிய தருகின்றோம்.
மேலுள்ள அட்டவணை ஆய்வுகள் இவ்விதமாக இருக்குமானால் ஆண்கள் புருஷர்கள் தாங்களாகவே தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. யாரும் ஒருவரும் பலவந்தமாய் அவர்களை திருத்த முடியாது. நாங்கள் திருந்திக் கொள்வது மிக முக்கியமாக இருக்கிறது. திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்று பிள்ளைகளுக்கு நேரம் கொடுக்கிற விடயங்கள் மிக முக்கியமானது ஒன்று. அநேக தகப்பன்மார்களுக்கு இருக்கிற பிரச்சனை நேரம் இல்லாத பிரச்சனை. காரணம், அவர்கள் காலையில் வேலைக்கு போனால் அநேகர் சொல்லுவார்கள், காலையில் வேலைக்கு போய் தான் இரவு நேரம் சில வேளை வருவார்கள். அவர்கள் வந்து தாங்கள் குடித்து உணவருந்தி படுப்பதற்கு நித்திரை செய்வதற்கே நேரம் இருக்கிறது ஒழிய அவர்கள் பிள்ளைகளோட மனைவியோடு பேசுவதற்கு நேரம் இல்லை. காரணம், தாங்கள் உழைக்க வேண்டியிருக்கிறது. எனவே பணம் மிக முக்கியத்துவமாய் காணப்படுகிறது இந்த குடும்பங்களில். உறவுகளை விட, பிள்ளைகளோடு தகப்பன் உறவை விட இன்று பணம் முக்கியத்துவம் காணப்படுகிற நிலை இருக்கிறது. ஆம், இன்று பணம் மிக முக்கியமானதுதான். பணம் பொருளாதார ரீதியில் குடும்பம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒரு காரியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணமானது ஒரு பொருளாக இருக்கிறது, வாழ்க்கையானது அது ஜீவன் உள்ளது. அது ஜீவனுக்கும் பொருளுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. எனவே பொருளோடு கூட உறவு அவசியம் இல்லை, ஆனால் வாழ்க்கையோடு ஜீவனோடு கூட உறவு அவசியம். எனவே பிள்ளைகள் ஜீவன் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு உறவு அவசியம். பணத்துக்கு அங்கு உணர்வுகள் இல்லை, விவேகம் இல்லை. பண பாசத்தை கொடுக்காது, பணம் அன்பை காட்டாது. பணமானது சரியானபடி செயல்படாது. ஆனால் எங்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது. தகப்பன்மார்களுக்கு விவேகம் உண்டு, உணர்வுண்டு, தெளிவுண்டு, இவைகள் உண்டு. பாசத்தை காண்பிக்க முடியும். பணமானது நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். பணம் செய்யக்கூடாதவைகள், குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு பணம் செய்யக்கூடாதவைகள் தகப்பன் தந்தை செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே அடிக்கடி நாங்கள் சொல்லுகிற காரியம்தான், பிள்ளைகளுக்கு நேரத்தை கொடுக்க முடியாது. நான் தொழிலிருந்து வரும் பொழுது களைப்போடு, தொழிலில் உள்ள பிரச்சனையின் உடைந்த உள்ளத்தோடு வருகின்றேன். ஆகையால் வீட்டிற்கு வரும் பொழுது உங்கள் பிள்ளைகளோடு நேரத்தை செலவிட நீங்கள் செலவழிக்கும் பொழுதுதான் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையானது அதில் அமைந்திருக்கிறது. உறவானது மிக முக்கியமானது. பாசமான ஒரு அருமையான உணர்வை, உறவை உங்கள் குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் பிள்ளைகளோடு கழிப்பது மிக அவசியமானது. அவருடைய எதிர்கால வாழ்க்கை நினைத்து கொள்ளுங்கள். எனவே இந்த நேரத்தில் ஒரு சிறு காட்சி, வீடியோ காட்சி, அது உணர்வுள்ள உணர்வை தூண்டக்கூடிய ஒரு வீடியோ காட்சி இந்த நேரத்தில் நாங்கள். அன்பான சகோதரர்களே, உங்கள் பிள்ளைகள் உறவுக்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆவல் எதனாலும் ஈடு செய்ய முடியாது. பணத்தினாலும் ஈடு செய்ய முடியாது, பொருளினாலும் ஈடு செய்ய முடியாது. அது உங்களினால் மாத்திரம்தான் ஈடு செய்ய முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த பாடத்தில் இணைந்ததுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றேன். நன்றி.